அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, அனைத்து விதமான இஸ்லாமிய காணொளிகளையும் பார்வையிட நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இப்போதே இணைந்து கொள்ளுங்கள்.
அன்பானவர்களே, காபத்துல்லாவுல பேத்து கேட்கிற துஆவை விடவும், தொழுது விட்டு கேட்கிற துஆவை விடவும், நோன்பு திறந்து விட்டு கேட்கிற துஆவை விடவும், தான தர்மங்கள் செய்துவிட்டு கேட்கிற துஆவை விடவும், ஒரு மனிதனுடைய கஷ்டத்தை போக்கிவிட்டு கேட்கிற துஆ அல்லாஹ்விடத்தில் மிக மேலானது. அல்லாஹ் அந்த துஆவுக்கு அதே நிமிடத்தில் பதில் சொல்லுவான். ஹஜ் செய்துவிட்டு துஆ கேட்கலாம், தொழுது விட்டு துஆ கேளுங்கோ, நோன்பு திறந்துட்டு துஆ கேளுங்கோ. ஆனால் மத்தவனுக்கு உதவி செய்துவிட்டு கேட்கிற துஆ இருக்குதே, அதுக்கு அல்லாஹ்விடத்தில் ரொம்ப பெரிய என்ன இருக்குது, பலம் இருக்குது. மூசா அலைஹிஸ்ஸலாம் குர்ஆன் மிக நேரடியா பேசுது. மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்க்கறாங்க, ரெண்டு பெண்கள் ரோட்டில். அப்பா என்ன ஆச்சரியம்! சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி, சமூக பணி. நாங்க எல்லாம் பேசுறோம் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி, சமூக பணி, சன்மார்க்க கடமை. நபி பட்டம் கிடைக்கல மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு. மிஸ்ர் நாட்டை விட்டு ஒரு பரதேசியாக வந்திருக்கிறாங்க. அவங்களோட ஊருமல்ல, வெளியூரு. அங்க வந்து கேட்கிறாங்க, பார்த்தா ரெண்டு பெண்கள் ரோட்டுல. அப்படியா, இது ஏன் ஊர் இல்லையே, இங்க நான் ஒரு விருந்தாளி தானே, இதே எனக்கு இதை பிரச்சனை எனக்கு, நான் ஏன் இதை அலட்டிக்கொள்ளணும் என்று சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் என்னையும் உங்களையும் போல குறுக்கு காரணங்கள் தேடல, குறுக்கு காரணங்கள் தேடல. மூசா அலைஹிஸ்ஸலாம் நேரே போனாங்க. நேரே போய்த்து கைஃப ஹாலுக்கும் என்று கேட்கல, என்ன செய்தின்னு கேட்கல, என்ன செய்தின்னு கேட்கல. உதாரணமாக நான் கத்தாருக்கு வந்திருக்கிறேன், நீங்க எனக்கிட்ட கேட்பீங்க கைஃப ஹாலுக்கும், உங்களோட செய்தி என்ன, சோமாய்க்கிறீங்களா, செய்தி சோமாய்க்கிறீங்களா, என்ன பிடிக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா கேட்பீங்க. நான் கத்தாருக்கு வந்து நீங்க என்ன சந்தித்தது பள்ளிவாசல் அப்ப எப்படி கேட்பீங்க? இப்ப சொல்லுங்களேன். பள்ளிக்குள்ள பார்க்க வேண்டிய, நல்ல இடத்துல பார்க்க வேண்டிய, நல்லோருடைய பார்க்க வேண்டிய ஒருவரை நீங்க காண்றீங்க எங்க? தியேட்டர்ல படம் பார்க்கறதுக்கு கியூல நிக்கிறாரு. எப்படி கேட்பீங்க இப்ப? கைஃப ஹாலுக்கும் சோமாய் கேட்பீங்களா? என்ன ஹசரத் இங்க, எங்க நீங்க இங்க? அவரு வளமையா படம் பார்க்கிற விஷயம் வேற, அது வேற விஷயம். அவருக்கு இது ஜீரணிக்க இயலாது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அதே மாதிரிதான் கேட்டாங்க. வைத்து கைஃப ஹாலுக்குமான்னு கேட்கல, மா ஹத்புக்குமா, என்ன உங்க ரெண்டு பேருடைய செய்தி, இந்த தொழிலை செய்ய நீங்க வந்திருக்கிறீங்க, காரணம் என்ன கேட்டாங்க. என்ன செய்தி? அந்த ரெண்டு பெண்களும் தக்க காரணம் சொன்னாங்க. நாங்க ஒதுங்கி நிற்கிறோம், இதோ இருக்கக்கூடிய எங்களுடைய ஊரை சேர்ந்த ஆண்கள் இந்த தொழில் செய்யறாங்க, அவங்க எல்லாம் தண்ணி கொடுத்து போனதுக்கு பிறகுதான் நாங்க என்ன செய்யணும், எங்களுடைய வேலையை செய்யணும், அதுக்கு நாங்க ஒதுங்கி நிற்கிறோம். எங்கட வாப்பா ஒரு நோயாளி, எங்கட வயிற்று பசிக்காக வேண்டி எங்கட வீட்டுல யாரும் இல்ல உழைப்பதற்கு தேடுவதற்கு, எங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய கால்நடைகளை நாங்க தான் என்ன செய்ய வேண்டும், சமாளிக்க வேண்டும், பராமரிக்க வேண்டும், மேய்க்க வேண்டும், அதனால நாங்க வந்திருக்கிறோம். அபூனா ஷேகுன் கபீர் என்று சொல்லி அந்த ரெண்டு பெண்களும் தக்க காரணம் சொன்னாங்க. அப்படியா, பின்ன பரவாயில்லைன்னு போக இல்லை மூசா அலைஹிஸ்ஸலாம். நாங்களா அப்படித்தான். அப்படியா, பின்ன உங்களுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்குது, செஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு போக இல்லை. யாரு? நோவே. தயவு செஞ்சு சொல்றேன், மற்றவர்களுடைய குறைகளை இந்த வாயினால் பேச முடியும். எப்ப தெரியுமா? எப்ப எப்ப சொல்லுங்க பாப்போம். அந்த பிரச்சனைக்கு தீர்வு கொடுப்பதற்குரிய கெப்பாசிட்டி, ஆளுமை உங்களிடத்தில் இருந்தால் மட்டும் பேச முடியும். இந்த வாயால பேசலும் எப்ப தெரியுமா? மற்றவன் பிரச்சனையை அந்த பிரச்சனைக்கு என்ன சொல்லணும், தீர்வு கொடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி அவங்களுக்கு இருக்கணும். மூசா அலைஹிஸ்ஸலாம் பத்தி கேட்டாங்க, மா ஹத்புகுமா قالتا لا نسقي حتى يصدر الرعاء وابونا شيخ كبير. சுப்ஹானல்லாஹ். தக்க காரணம் சொன்னாங்க. அப்படியா, இதுக்கா வந்திருக்கிறீங்க, உங்களோட காரணம் வெரி ரீசனபிள், வெரி பொருத்தமான காரணம் என்று சொல்லி போட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபஸகா லஹுமா, அந்த ரெண்டு பேருடைய கால்நடைகளுக்கும் மூசா அலைஹிஸ்ஸலாம் நீர் புகட்டினாங்க, தண்ணி கொடுத்தாங்க. தண்ணி அள்ளி அவங்களுடைய கால்நடைகளுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சு சொன்னாங்க, அவசரமா போய்த்து சேருங்க வீடுகளுக்கு.
இதுதான் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி, இதுதான் சமூக பணி, இதுதான் மத்தவங்களை பத்தி டேக் கேர் பண்றது. இது செஞ்சது ரோட்ல போறாக்கல்ல, யார் செஞ்சது? மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம். நான் இன்னும் சொல்றேன், வாலிபர்கள் இருப்பதின் காரணமா சொல்றேன். அநேகமான வாலிபர்கள் இருக்கிறீங்க, அதனால சொல்றேன். அப்ப அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் தண்ணி கொடுத்தாங்க, நீர் புகட்டினாங்க. ஃபஸகாலஹுமா, அந்த ரெண்டு பேருக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் நீர் புகட்டினாங்க, தண்ணீர் கொடுத்தாங்க, உதவி செஞ்சாங்க. செஞ்சு போட்டு சும்மா தவல்லா இலா ظில்லி, ஒரு மரத்துடைய நிழலின் பக்கமாக போய் உட்கார்ந்து கொண்டு அல்லாஹ்விடத்துல கையேந்திராங்க. ரப்பி இன்னி லிமா அன்ஸல்த இலைய மின் கைரின் ஃபகீர். யா அல்லாஹ், நான் நிக்காஹ் செஞ்சில்ல, திருமணம் செஞ்சில்ல, யா அல்லாஹ் நீ எனக்காக வேண்டி இறக்கி வைத்திருக்கக்கூடிய, அருளாக்கி வைத்திருக்கக்கூடிய அந்த அருளின் பக்கம் தேவையுள்ளவனாக இருக்கிறேன் என்று சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் துஆ கேட்டுக் கொண்டிருக்கிறாங்க. போன ரெண்டு பெண்மணிகள்ல ஒரு பெண்மணி திரும்பி வாரா, வந்து சொல்றா, எங்கட வாப்பா சொன்னார் உங்களை வர சொல்லி, எங்கட வாப்பா சொன்னார் உங்களை வர சொல்லி. சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். வஜாஅத் இஹ்தாஹுமா, அந்த ரெண்டு பெண் குழந்தைகள் ஒரு பெண் குழந்தை ஒரு பெண்மணி வந்து எப்படி வந்தாள், எப்படி வந்தாள்? வெக்க நடை போட்டவளாக வந்தாள். என்ன நடை? என்ன நடை? பெண்ணுடைய நடையையும் அல்லாஹ் வர்ணித்திருக்கிறான், பெண்களுடைய நடையையும் அல்லாஹ் வர்ணித்திருக்கிறான். ஒரு பெண் வந்தாண்டா விஷயம் முடிஞ்சுங்க, சப்ஜெக்ட் முடிஞ்சு. அல்லாஹ் சொல்றான் பெண்கள் இப்படித்தான் நடக்க வேண்டும். வஜாஅத் இஹ்தாஹுமா தம்ஷி அலா இஸ்திஹ்யாஇன், வெக்க நடை போட்டவளாக அந்த ரெண்டு பெண்மணிகளில் ஒரு பெண்மணி வந்தா. வந்து சொன்னா, எங்கட வாப்பா சொல்றாரு உங்களுக்கு வர சொல்லி. அவ்வளவுதான் மெசேஜ், அவ்வளவுதான் மெசேஜ். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் போறாங்க. சரி, இதுல இன்னும் நான் குர்ஆனை மட்டும் பேசுறேன், தஃசீர் இருக்குது, அதை பேச தேவையில்லை. வந்து மூசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட சொன்னதுமே மூசா அலைஹிஸ்ஸலாம் எப்படி ஆக்ட் பண்ணினாங்க? ஒரு பெண்மணி தனியே இருக்கக்குள்ள வந்து எங்கட வாப்பங்களை வர சொன்னார்னு சொன்னா இவருக்கு எவ்வளவு வெக்கம் வந்துச்சு. யார்கிட்ட? யார்கிட்ட? நல்லா ஞாபகம் பிளீஸ். நீங்க எல்லாம் நிக்காக செய்ய இருக்கிறீங்க, நிக்காக செஞ்சவங்க இருக்கிறீங்க, நிக்காக செஞ்சு வெக்க இருக்கிறவங்க இருக்கிறீங்க.
ஆக பெரிய ஃபர்தா லிபாசு தக்வா. என்ன ஃபர்தா? தக்வாவுடைய உடுப்பு. என்ன உடுப்பு? தக்வாவுடைய உடுப்பு. ஆகப்பெரிய ஃபர்தா வெக்கத்துடைய ஃபர்தா. என்ன ஃபர்தா? வெக்கம். வெக்கம். யாருக்கு வெக்கம் இல்லையோ ஃபஃஅல் மா ஷிஅ்த, எது வேணுமோ அதை செஞ்சுக்கோ, பிரச்சனை இல்லை. நாங்க ஒரு வெக்கம் உள்ள சமூகம். அல் ஹயாஉ ஷுஅபத்து மினல் ஈமான், வெக்கம் என்பது ஈமானுடைய பகுதி. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அந்த பெண்மணி வந்து சொன்னாங்க, எங்கட வாப்பங்களை கூப்பிடுறாங்க உங்களுக்கு கூலிதாரத்துக்கு. வாப்பாட்ட போனாங்க, நடந்த சம்பவம் எல்லாம் சொன்னாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். எங்கிருந்து வாரீங்க, எப்படி, என்ன செய்தி, யாரு நீங்க, எவரு எல்லாம் கேட்டு எல்லாம் சொன்னதுக்கு பிறகு நஜௌத்த மினல் கௌமி ஸாலிமீன், அநியாயக்கார கூட்டத்தை விட்டும் நீங்கள் அச்சம் பாதுகாப்பு பெற்றுட்டீங்க, திரும்பி போங்கோன்னு சொன்னாங்க. அப்ப அந்த ரெண்டு பெண்மணிகள்ல ஒரு பெண்மணி பேசுறா. இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு துஆ வேலை செய்து, மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய துஆ வேலை செய்து இந்த பெண்மணி சொல்றா, யா அபதி இஸ்தஅஜிருஹு இன்ன கைர மன் இஸ்தஅஜர்தல் கவியுல் அமீன். வாப்பா, அன்பானவர்களே, அன்பானவர்களே, இந்த சிஃபாத்துடைய மக்களாக அல்லாஹ் என்னை உங்களை மறைக்க செய்வானாக. அந்த பெண்மணி சொல்றா வாப்பாட்ட, வாப்பா இவரை எங்கட வீட்டுக்கு வேலைக்கு எடுப்போமே. உலமாக்கள் ரெண்டு கருத்து எழுதிக்கிறாங்க இங்க. வாப்பா இவர் எங்க வீட்டுக்கு வேலைக்கு எடுப்போமே, இவர் நல்ல ஒரு வேலைக்காரால், இவர்கிட்ட வேலைக்காரனுக்குரிய குவாலிபிகேஷன் இருக்குது. ஒன்று கவியுன், ரொம்ப சக்தி வாய்ந்தவர். கண்ணால பார்த்தாங்க, 4 பேர் சேர்ந்து தூக்க வேண்டிய ஒரு வாளிய தனிய தூக்கினாங்க. யாரு? மூசா அலைஹிஸ்ஸலாம். கவியுன், ரொம்ப சக்தி வாய்ந்தவர். சரி, அதை கண்ணால பார்த்தாங்க. ரெண்டாவது சொன்னாங்க, வாப்பா அமீனுன், நம்பிக்கைக்குரியவர். எதுக்குரியவர்? நம்பிக்கைக்குரியவர். நான் சும்மா கேட்கிறேன், உங்களோட ரூம்ல ஒருத்தர் இருக்கிறாரு, ரூம்மேட் உண்டு. எவ்வளவு காலம் ரூம்மேட் வாப்பா? 8 வருஷமா நீங்க 2 பேரும் ஒன்றுக்கு இருக்கிறீங்க. அவர் கல்யாணம் முடிச்சில்ல, அவருக்கு ஒரு ப்ரொபோசல் உண்டு, எங்கேயோ பேசிக்கிறாங்க. பேசினவங்க எப்படியோ உங்களோட ரூம்மேட் சொல்லி உங்களுக்கு உங்களை பத்தி அறிஞ்சு உங்களோட நம்பர் எடுத்து உங்களுக்கு ஒரு கால் போட்டு கேட்டாங்க, உங்களோட ரூம்மேட் இருக்கிறார் தானே, நாங்க அவரைத்தான் எங்களோட மவளுக்கு ப்ரொபோசல் பண்ணிருக்கிறோம், அவர் எப்படி நல்லமான்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க? சொல்லுங்க.
இல்ல என்னோட தான் இருக்கிறாரு, நாங்க ரெண்டு பேரும் மீட் பண்ற இல்ல, அவரும் காலையில போவாரு, நான் ராவைக்கு வருவேன், நான் அவர் எப்பயுமே கட்டில படுத்து கொண்டிருக்கத்தான் பார்ப்பேன், நான் அவர் தூங்கிக்குள்ள பேய்த்திடுவேன், நான் தூங்கிக்குள்ள அவர் வருவாரு, நாங்க சந்திக்கிற ஒன்றும் இல்ல, அதனால நீங்க எனக்கிட்ட கேட்க வானம். எப்படி பதில்? எப்படி பதில்? ரூம்ல தான் இருக்கிறேன், நாங்க ரெண்டு பேரும் மீட் பண்றது இல்ல, சந்திக்கிறது இல்ல. இந்த பதில் சொல்ல பல வகையான காரணம் இருக்கும். ஒன்று, அவருடைய உள்ளத்துள்ள பொறாமையும் காரணம் இருக்கிறது. அப்படி இல்ல, ரெண்டாவது காரணம் என்ன? உண்மையிலே கரப்டட். எப்படி சொல்ற கரப்டட் சொல்லி அது ஒரு காரணம் ஐக்கோ. மேலும் என்னங்க சொல்ற? இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த பெண்களோட இருந்த நேரம் வெறுமனே இஷாவுக்கும் மக்ரிபுக்கும் விடப்பட்ட நேரம். ஒரு கிட்டத்தட்ட உலமா கருதிக்கிறாங்க, ஆடுகளுக்கு தண்ணி கொடுத்து ஆடுகளை வீடுகளை கொண்டே சேர்க்கிறதுக்கு ஒரு 2-3 மணி நேரம் தேவைப்படும். ஒரு 3 மணி நேரம் தான் அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த பெண்களோட இருந்தாங்க. அந்த தண்ணி கொடுத்தது, பேசினது, உரையாடினது, சம்பாஷணை செஞ்சது எல்லாம் இருந்தது ஒரு 3 மணி நேரம். 3 மணி நேரத்துல அந்த பெண்மணி சொல்றா, அமீன். யாரு? நம்பிக்கைக்குரியவர். வாப்ப கேட்டாங்க மக்களை பார்த்து, உங்களுக்கு எவ்வளவு உறுதியாக எப்படி தெரியும் நம்பிக்கைக்குரியவங்க சொல்லி. அன்பான வாலிபர்களே, அல்லாஹ் எனக்கும் என்னுடைய குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய வாலிப முஸ்லிம் வாலிபர்களுக்கும் அல்லாஹ் இந்த பத்தினித்தனத்தை நசீபாக்குவானாக. அந்த பெண்கள் சொன்னாங்க, எங்களோட இவர் இருந்தாரே, ஆனா இவ்வளவு நேரத்துக்கும் அவர் அவருடைய கண்ணால எங்களை அவர் ஏறெடுத்தும் பார்க்கவில்லை. யாருக்கு தண்ட கண்ணை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய ஆளுமை இருக்குமோ அவனிடத்தில் அமானிதம் இருக்கும். மத்தவன் சொத்தை பாதுகாக்கிறது லேசி, மத்தவன் ப்ராப்பர்ட்டியை பாதுகாக்கிறது லேசி, ஏட கண்ணை பாதுகாப்பது இம்பாசிபிள். நல்லா ஞாபகம். நான் நல்லவனாக ஆகணும் என்றா, நீங்க நல்லவர்களாக ஆக வேண்டும் என்றிருந்தால் எனக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய 4 வகையான பெண்கள் நல்லவர்களாக மாற வேண்டும். எத்தனை பெண்கள்? 4. என்ன சுத்தி ஒரு மரத்தை சுத்தி அந்த மரத்துக்கு வேர்கள் இருப்பது போல, என்ன இருக்கு போல? வேர்கள் இருப்பது போல ஒரு ஆணை சுத்தி 4 வகையான பெண்கள் இருக்கிறாங்க. யாரு? தாய், தாய்.
என்ற தாய், அவளுடைய பண்பு, அவளுடைய குணம், அவளுடைய மனிதாபிதானம், அவளுக்கு இருக்கக்கூடிய மனித நேயம் அனைத்தும் என்னிடத்தில் தானாக வந்து சேரும். அதனால தான் தாய் பாசை. என்ன பாசை? தாய் பாசை. புலிக்கு பிறந்தது பூனையாக மாட்டாது, புலிக்கு பிறந்தது பூனையாக மாட்டாது. தாய் என்னுடைய ஆணி வேர். அது ஒரு மரத்தினுடைய ஆணி வேர் எவ்வளவு முக்கியமோ இதே போல ஒரு குழந்தையினுடைய வளர்ப்பில், ஒரு குழந்தையினுடைய எதிர்கால நடவடிக்கைகளில் தாயினுடைய பங்களிப்பு, தாயினுடைய எதிரொலி எவ்வளவு முக்கியமானது. இரண்டாவது யாரு? மனைவி. என்னுடைய மனைவி என்ன சூழ் இருக்கக்கூடிய வேர்கள் உண்டு. என்னுடைய சகோதரிகள், என்னுடைய பெண் குழந்தைகள், இது நாலு வேர்கள். அந்த நாலு பேர், நாலு வேருடைய பக்க பலத்தில தான் ஒரு ஆண் எலும்பி நிற்பாரு, ஒரு ஆண் எலும்பி நிற்பாரு. ஏந்த ஒரு வேர், என்னுடைய மறைந்திருக்க வேண்டிய நாலு வேர்கள்ல ஒரு வேர்ல பலகீனம் இருக்கும் என்றால் இந்த இடத்திலிருந்து பேசக்குள்ள குற்ற உணர்வுகள் என்னுடைய வார்த்தைகளில் குற்ற உணர்வை வெளிப்படுத்தும். இதுதான் அமீன், நம்பிக்கைக்குரியவர். இன்ன கைர மன் இஸ்தஅஜர்தல் கவியுல் அமீன். இதுக்குரிய மக்களாக அல்லாஹ் என்னை உங்களை மாக்கி அருள்வானாக. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறு குர்ஆன்ல காதல் குர்ஆனு ஐயக்கூன மூசா, மூசாவை பத்தி குர்ஆன்ல அல்லாஹ் கட்டம் கட்டம் கட்டமாக சொல்லுகிறான். கல்யாணம் முடிச்சு வாழ்ந்தாங்க, எப்படி வாழ்ந்தாங்க, எவ்வளவு மகர் கொடுத்தாங்க. கல்யாணம் முடிச்சாங்க, எப்படி வாழ்ந்தாங்க, எவ்வளவு மகர் கொடுத்தாங்க. கல்யாணம் முடிச்சு வாழ்ந்ததுக்கு பிறகு, மகரை கொடுத்ததுக்கு பிறகு வாழ்க்கை ஆரம்பிக்கிறாங்க, எப்படி ஆரம்பிச்சாங்க, எப்படிப்பட்ட ஒரு லைஃப், எப்படிப்பட்ட சோதனைகளை ஃபேஸ் பண்ணினாங்க. சுப்ஹானல்லாஹ். ஒரு மனிதனுடைய கஷ்டத்தை போக்கிவிட்டு கேட்கிற துஆ அல்லாஹ்விடத்தில் மிக மேலானது. அல்லாஹ் அந்த துஆவுக்கு அதே நிமிடத்தில் பதில் சொல்லுவான்.